ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. மார்கழி மாத அமாவாசை பித்ருபட்சத்திற்கு இணையான அமாவாசை என சாத்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னோர் ஆத்மா சாந்தியடையவும் அவர்கள் முக்தியடையவும் அவர்களுடைய ஆசியை நாம் பெறவும் அமாவாசையன்று தானம் செய்வது சிறப்பாகும். குறிப்பாக ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வதும் சாலையோரம் வசிப்பவர்களுக்கு இம்மார்கழி மாத பனிபடர்ந்த குளிரிலிருந்து உடல் நலம் காக்கும் பொருட்டு போர்வை, கம்பளி போன்றவற்றை கொடுத்து உதவுவது அந்த பெருமாளுக்கே நேரடியாக சேவை செய்வதற்கு இணையாகும். மேலும் ஜாதகத்தில் சூரியன் பலம் பெற, சூரிய பகவானின் அருளை பெற கருப்பு எள், வெல்லம் என்றிவற்றை தானமாக கொடுப்பது சிறப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலிருந்து 5ஆம் பாசுரம். இன்று மார்கழி 5ஆம் நாள். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவா. இதன் பொருள், வியப்பிற்குரிய செயல்களைச் செய்பவனும் பகவானும் மதுராபுரியில் அவதரித்தவனும் பெருகையோடும் தூய்மையான நீரை கொண்ட யமுனை நதிக்கரையில் விளையாடி மகிழ்ந்தவனும் ஆயர்குலத்தில் பிறந்து அழகிய விளக்கு போன்றவனும் தேவகித்தாயின் மணிவயிற்றுக்கு பெருமை அளித்தவனும் இவரது சேஷ்டை பொறுக்காமல் அன்னை யசோதை இடுப்பில் கயிற்றை கட்டி போட அது அழுத்தியதால் ஏற்பட்ட தழும்பை உடைய தாமோதரன் என்று குறிப்பிடப்படுபவனுமான எங்கள் கண்ணனை நாங்கள் தூய்மையாக நீராடி மணம் வீசும் மலர்களுடன் காண புறப்படுவோம். கண்ணனை மனத்தில் இருத்தி அவர் புகழ் பாடினால் போதும், செய்த பாவங்களும் இனி செய்ய இருக்கின்ற பாவபலன்களும் தீயில் புகுந்த தூசு போல காணாமல் போய்விடும்.
ஆயர்பாடியில் அவதரித்த கண்ணனை தன் மணாளனாக கருதிய ஆண்டாள் தன்னை ஆயர்குலப் பாவையாக பாவிக்கிறாள். கண்ணனை அடைய பாவை நோன்பிருக்கும் பொருட்டு நீராடச் செல்கிறாள். அப்படிச் செல்லும் பொழுது தம் தோழியராம் ஆயர்குலச் சிறுமியரையும் எழுப்பி தன்னுடன் அழைத்துச் செல்வதாக அமையப்பெற்ற பாடல் இது. இடுப்பில் தாம்பு கயிறு அழுத்தி தழும்பு ஏற்பட தாமோதரன் எனும் திருநாமம் பெற்ற திருவரங்கன் புகழ் பாடும் ஆண்டாள் கண்ணனை பாடினால் நம் பாவங்கள் தீரும் என்று உணர்த்தும் இப்பாசுரத்தினை பக்தியோடு பாடி நாமும் நம் பாவங்கள் அகல அத்தாமோதரன் தாழ் பணிவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.